மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். maayan mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நம்ம இந்த கார்த்திகை மாத சூரிய பெயர்ச்சி பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பன்னெண்டு ராசிகளுக்கும். அந்த வகையில் சூரிய பகவான் நவம்பர் பதினாறாம் தேதி, அதாவது பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை ஏழே கால் மணிக்கு துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். அந்த வகையில இப்ப நம்ம மகர ராசியை பத்தி பார்க்கலாம். இப்ப மகர ராசியை பத்தி பார்க்கலாம். இந்த மகர ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்துல குரு லாபஸ்தானத்திலையும் சூரியனும் சுக்கிரனும் சுபபலம் பெற்று திகழறாங்க. நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் அளிக்கும். சுப நிகழ்ச்சிகள் மன நிறைவை அளிக்கும். நீதிமன்ற வழக்குகள் இருப்பின் சாதகமான தீர்ப்பினை எதிர்பார்க்கலாம். ஏழரை சனியோட கடைசி பகுதி முக்கிய திருப்பத்தை அள்ளித்தருவார். முயற்சிப்பதற்கும் ஏற்ற மாதம் இந்த கார்த்திகை மாதம். வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தேவையான அனைத்து உதவிகளும் எளிதில் கிடைக்கும். மனதில் மகிழ்ச்சி பொங்கும். லாபஸ்தானத்துல சூரியன், குரு, சுக்கிரன் அனுகூலம். பாடாய்படுத்திய ஏழரை சனி அனுகூலமாக மாறி வரார். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ராசிநாதன் சனி தனஸ்தானத்துல பலம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால குருவின் பார்வை ராசியில பதிகிறது. வெற்றிகள்லாம் கிடைக்கும். வாக்கை காப்பாற்றி மகிழ்வீர்கள். குரு வக்ரம் பெறுவது நன்மைதான். சில சறுக்கல்களும் வரத்தாங்க செய்யும். அதே போல இந்த கார்த்திகை மாசம் பதினெட்டாம் தேதி மகர ராசிக்கு களத்திரகாரகன் சுக்கிரன் செல்கிறார். இந்த களத்திரகாரகன் சுக்கிரனால நன்மை தாங்க, மிகுந்த நன்மைகளை. கடக ராசியில சஞ்சரிக்கும் செவ்வாய் கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி வக்கரம் அடைஞ்சாலும் பொறுமை தேவைப்படுற நேரங்க இது. அதனால ரொம்ப ரொம்ப பொறுமையா கவனமா இருங்க. பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் நன்மையை செய்வார். பாக்கிய அதிபதி புதன் லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால நல்ல ஏற்றம் உண்டு. சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவுகள் சீராகும். ராகு எண்ணங்களை நிறைவேற்றி வைப்பார். தனஸ்தானத்துல சனி, அதனால ரொம்ப கவனமா இருங்க. அதே சமயம் ஏழாம் இடத்துல செவ்வா, அதுவும் நீச நிலையில இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவுகளில சில கசப்புகள் அவ்வப்போது எட்டி பார்க்கும். நீங்க சின்ன வயசு முதல்ல அளவில்லாத செல்வாக்கும் அரிய பெரியோர்களின் ஆதரவுனாலும் குடும்பத்துல ஒருவித கவலைகளோ பந்துக்களால பகைகளோ நண்பர்களின் பரிவாற்றமையோ மனக்குறைபாடுகளோ கொஞ்சமும் இல்லாம சதிபதிகளின் வாழ்க்கையில நிம்மதியுடன் உங்களது வாழ்நாளை கழித்து வந்தீங்க. இருந்தாலும் சில நாட்களுக்கு முன்னாடி சில பொறாமைக்காரர்களின் சதி திட்டங்களுக்கு ஆட்பட்டு குடும்ப பகையும் சொந்தங்களின் பிரிவாற்றமையும் பல கொடிய செயல்களால நஷ்டங்களும் ஏற்பட்டு அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மனிதரோட பேர் உதவியை கொண்டு ஆறுதல் அடைந்து நிம்மதியான வாழ்க்கை நடத்தி வந்தீங்க. கவலைகள் மறைந்து எதிலும் ஏமாற்றமின்றி மிகவும் லாபகரங்களோட உங்கள் முயற்சிகள் இல்ல இகழ்ச்சியின்றி வாழ்ந்து வருகின்றீர்கள். தவிர இந்த நேரத்துல உங்கள் கிரகங்கள் ஆட்சி பீடத்துல அமர்ந்திருப்பதால இனி உங்களுக்கு எத்தகைய குறைபாடுகளும் ஏற்பட காரணம் இல்லை. இந்த வாரம் சென்றதும் எதையும் திடமா செய்யலாம். அதனால வெற்றிகள் உங்கள் பக்கம் உண்டு. மகா பூரிப்பான செல்வாக்கை தர அஷ்டலட்சுமிகளும் உங்களோட வீட்டுல வாசம் செய்கிறாங்க. அதிலும் உங்களோட வீட்டுல இறந்து போன ஒரு பெண் தெய்வம் பல நாட்களா உங்க வீட்லயே தங்கி இருக்குங்க. நீங்கள் அதை அதை நீங்க வாரத்துக்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமைகள்ல விளக்கேற்றி வணங்கி வந்தா சதி இல்லாத வாழ்க்கையும் அமைதியான செல்வாக்கும் பெருகும். அது மட்டும் இல்லைங்க, உங்கள் முயற்சியான எண்ணம் முடிவதற்கு இன்னும் சில தினங்கள் தான் கடந்து போகணும். அதை கடந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இதுவும் இருக்காது. அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகோர் பாதசனீஸ்வரர் கோவில் சென்று அங்குள்ள பாதாள பிரத்யங்கரைக்கு நீங்கள் ஒரு வெள்ளை பூசணிக்காயை வெட்டி அதில் குங்குமம் மஞ்சள் தடவி நடுவில் எண்ணெயோ அல்லது நெய்யோ ஊற்றி தீபம் ஏற்றி வர உங்களது இந்த மனக்குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து நீங்கள் நினைத்த நிலையை அடைய உங்களுக்கு பேருதவியாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.